வணக்கம் tamilazhakamtimes நேயர்களே. அரசியல் குறித்து, தற்போதைய அரசியல் குறித்து, சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தல் குறித்தும் நம்மளுடைய பார்வைகளை, கருத்துக்களை நேயர்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். அந்த நோக்கத்தில் அதிமுக தவெக, தமிழக வெற்றி கழகம், நடிகர் விஜயனுடைய கட்சி, இந்த இரண்டு கட்சியும் தேர்தல் கூட்டணி வைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? அப்படி வாய்ப்பு இருக்கிறது என்றால் ஏற்கனவே வைத்திருக்கும் பாஜக, அது அதிமுக பாஜக இந்த கூட்டணியை இவர்கள் என்ன செய்வார்கள்? அப்படியே விட்டுருவாங்களா? அப்படி நடக்கிறதுக்கு சாத்தியம் இருக்கா? அப்படிங்கிறது தான் இந்த பதிவோட நோக்கம். இதை பற்றி ஒரு சின்ன விளக்கம் தான். ஏப்ரல் மாதம் அமித்ஷா சென்னை வந்திருக்கும் போது அதிமுகவும் பாஜகவும் தேர்தலை ஒன்று இணைந்து சந்திக்கும், இரண்டு கட்சிகளும் இணைந்து தேர்தல் கூட்டணியோடு தேர்தலை சந்திக்கும், இரண்டு சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழக சட்டமன்ற தேர்தல் என்று கூறினார். ஆனால் தேர்தலை சந்திப்போம், தேர்தல் கூட்டணி அமைப்போம் என்பதில் அதிமுகவிற்கும் எந்த கருத்து வேறுபாடும் இல்லை. ஆனால் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் போது ஆட்சியில் பங்கு என்பதில்தான் அமித்ஷாவுடைய கருத்து முதல் முதலில் வெளிவந்தது. இதற்கு உடனடியாக பதிலளித்தவர் எடப்பாடி பழனிசாமி. இல்லை, கூட்டணி என்பது தேர்தல் வெற்றிக்குத்தானே ஒழிய ஆட்சியில் பங்கு இல்லை என்று அவருடைய தெளிவாக சொன்னார். ஆனாலும் பிஜேபி விடவில்லை. தொடர்ந்து அடுத்தடுத்த கட்ட தலைவர்கள் வாயிலாக அண்ணாமலை, வானதி சீனிவாசன் போன்ற முதிர்ச்சியற்ற தலைவர்கள், அவர்களை முதிர்ச்சியற்ற தலைவர்கள் என்று தான் சொல்ல வேண்டும். காரணம், அவர்களிடம் எந்த முதிர்ச்சியும் இருக்காது. ஒரு ஃபோட்டோவுக்கு போஸ் கொடுக்கறது, ஃபேஸ்புக்கில் வந்து வால் போஸ்ட் ஓட்டுறது, இந்த மாதிரி இதுக்கு தான் அது பயன்படும் அவர்களுடைய தேர்தல் பிரச்சாரம் எல்லாம். வேறு எந்த அறிவும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஓகே, அது ஒரு பக்கம். இப்போ ரெண்டாம் கட்ட தலைவர்களையும் வைத்து பாஜகவில் பாஜக ஆட்சியில் பங்கேற்கும், ஆட்சியிலும் பங்கு வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது இவர் மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு தலைவர்களுக்கும் அந்த ஒரு மறுப்பு அறிக்கை கொடுத்து கொண்டே இருக்கிறார். இது அதிமுகவில் இருக்க சில தலைவர்கள்ட்ட கேட்டும்போது, பேர் சொல்ல விரும்பாத தலைவர்கள்ட்ட கேட்டும்போது, ஒருவேளை இந்த தவெக தமிழ தமிழக வெற்றி கழகத்திற்கு அவர் விஜய் போகிற இடங்கள்லாம் கிடைக்கிற ஒரு எழுச்சி இருக்கு இல்லையா, அது ரசிகர்கள், அவர்கள் வாக்காளர்கள் அல்ல. அதை பார்த்து அதிமுகவும் ஒரு அனுபவம் வாய்ந்த கட்சி ஏமாந்து போகுதுங்கிறது ஒரு பக்கம். ஆனால் அந்த எழுச்சியை ஒருவேளை வாக்குகளாக மாற்றிவிட முடியுமோ என்ற ஒரு ஒரு நப்பாசைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் இப்போ தவெகவோட கூட்டணி வச்சா என்ன, இவங்க வந்து ஆட்சியில் பங்கு அது இதுன்னு கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவெடுக்கிறார். யார்? எடப்பாடி பழனிசாமி. இது அதிமுகவினுடைய கட்சி வட்டாரத்திலிருந்து வந்தது. ஆனால் எடுத்த உடனே அரசியல் அறியாமை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. அரசியலில் எந்த அறிவும் இல்லாமல் எடுத்த உடனே பாதிக்கு பாதி சீட்டு வேணும், கொஞ்ச நாள் விஜயும் முதலமைச்சராக இருப்பார். என்ன கொடுமை பாருங்க. நம்ம தலையெழுத்து வாழ்க்கையில தான் கஷ்டம் சந்திக்கிறோம் அப்படின்னா அரசியலில் இருந்தும் நமக்கு இப்படியா கஷ்டம் வரணும். நடிகர் விஜய் வந்து கொஞ்ச நாளைக்கு முதலமைச்சராக இருப்பாருங்கிற மாதிரி டிமாண்ட்லாம் வச்சுருக்காங்க. யார்? தவெக தரப்பில். இது முதல்லயே, அதாவது பிஜேபிக்கு முன்னாடியே அதோடு பேச்சுவார்த்தையை முடிச்சுட்டு கிளம்புங்க பாட்டார். யார்? பழனிசாமி. இது அதிமுக வட்டாரத்தில் சொல்கிறாங்க. அவங்களும் ஏன் இப்படியெல்லாம் டிமாண்ட் வைக்கிற அளவுக்கு அவங்க பலமாக இருக்கிறாங்களா? அவர்களுக்கு உள்கட்டமைப்பு, அந்த கட்சியினுடைய உள்கட்டமைப்பு அந்த அளவுக்கு வலுவாக இருக்கிறதா? வாக்காளர்களை தங்களுக்கு வாக்கு செலுத்தும் முறையில் கவர்ந்து இழுக்கும் ஒரு அரசியல் தந்திரங்கள் இருக்கிறதா? மன்னிக்கணும், வியூகங்கள் இருக்கிறதா? இந்த எந்த அறிவும் இல்லாமல் எடுத்த உடனேயே பல ஒரு முப்பது நாற்பது வருடங்களை கடந்து ஐம்பது வருடங்களை கடந்து ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு கட்சியை பார்த்து எனக்கு பாதி பாதி கொடுத்துருன்னு காங்கிரஸே திமுக கேட்காது. ஆனால் இவங்க போய் பாதி பாதி சீட்டு கொடுங்க, கொஞ்ச நாள் எங்களுக்கு முதலமைச்சர் பதவி கொடுங்க அப்படியெல்லாம் கேட்டு அவங்கள எரிச்சல் ஓட்டி அனுப்பிச்சி விட்டாங்க. இப்போ அடுத்த கட்டம் வருது. தேர்தல் கூட்டணி அறிவிச்சிட்டாங்க. நாங்களும் அதாவது அதிமுகவும் பாஜகவும் சொல்லி அறிவிச்சிட்டாங்க. ஆனால் இப்போ விஷயம் எங்கே நிற்குது? ஆட்சியில் பங்கு. இவங்களும் அதே கோரிக்கை. ஆனால் அவங்க அளவுக்கு அறியாமையில் கேட்க மாட்டாங்க. சரி, ஏதோ ஒன்று ரெண்டு அமைச்சர்கள் பதவி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குற வாய்ப்பு இருக்குது. தேவை ஏற்பட்டால் எல்லாத்தையும் கவுத்தி முதலமைச்சர் பதவி கூட போயிடுவாங்க. அது அவங்களுக்கு அந்த திட்டங்கள்லாம் இருக்கும். ஆனால் குறைந்தபட்சம் ஒரு அமைச்சர்கள் பதவி கொடுங்கன்னு கேட்பாங்க. இதுதான் அவங்களுடைய குறைஞ்சபட்சம் இதாக இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். இப்படி தான் பிஜேபிலையும் சொல்கிறாங்க. இப்போது ஆட்சியில் பங்குன்னு ரெண்டு பேருமே கேட்கும்போது குறைஞ்சபட்சம் கோரிக்கைகளோடு வர்ற ஒரு முதிர்ச்சியான அரசியல் கட்சின்னு நினச்சி தான் பாஜகவை சேர்த்துருக்காங்க. இப்போ பாஜக உடைய டிமாண்ட் தொடர்ந்து ஆட்சியில் பங்குன்றதுனால தவெகவை நோக்கி அவர்கள் பார்வை திரும்புகிறது. இவங்களோட பேசலாமான்னு யோசிக்கிறாங்க. உடனே தவெக திரும்பவும் நடிகர் விஜய் வந்து அந்த மாதிரி இது பண்ணுவாருன்னு தெரியல. இதை கடலாம் கடந்து ஒரே ஒரு கேள்வி தான் இன்னும் மிச்சம் இருக்குது. என்ன, அவ்வளவு எளிதாக பிஜேபி பிஜேபியை கலட்டி விட்டுட்டு தவெகவோட வந்துருவாரா யார்? எடப்பாடி பழனிசாமி. இது கேள்விக்குறி. என்ன காரணம்? இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய வேலுமணி, முன்னாள் அமைச்சர்கள் வேலுமணி, தங்கமணி, இந்த மாதிரி மணிகள்லாம் நிறைய வருமான வரி சோதனைகளை சிக்கியிருக்காங்க.
அவர்கள் சொல்லலாம், நாங்கள் குற்றமற்றவர்கள், எங்களிடம் ஒன்றும் அப்படியெல்லாம் இல்லை, ஆவணங்கள் இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் வருமான வரி என்பது வருமான வரித்துறையினுடைய ரெய்டு, வருமான வரித்துறையினுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லி இவங்க வெளியே வர்றதுக்குள்ளே போதும் போதும் ஆயிரும். அதுக்கு பணம் கொடுத்துட்டே இவங்க வந்துடலாம். இந்த அளவிற்கு தங்களை நெருக்கடி கொடுத்து கூட்டணியில் வைத்துக்கொள்ள பாஜக முயலுமானால் அதிமுகவிற்கு அந்த கூட்டணியை தொடர்வதை தவிர வேறு எதுவும் வழியில் இருக்கிறதா, அவளை எளிதாக அவர்களை கழட்டி விட்டுற முடியுமா அப்படின்னு தெரியல. ஆனால் அதே சமயத்தில் இவர்கள் நம்மளை நம்மளை ஆட்சியில் பங்குன்னு கேட்குறான்னு தவெகவை இழுத்தா எனக்கு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அந்த கடவுள் தான் தமிழகத்தையும் காப்பாற்றணும், அதிமுகவையும் காப்பாற்றணும். நான் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்னமோ ஒரு வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன், என்னுடைய நம்ம சேனலில் தான் போட்டிருந்தேன், என்னுடைய கட்டுரையாக நான் போட்டிருந்தேன், என்ன, அதிமுகவை கலைத்து விடுங்கள் அப்படின்னு. ஏன்னா திறமையற்ற தலைவர்கள், தலைமை பண்புங்கிறது மருந்து கூட இல்லை, வேறு வழியே இல்லாமல் அவங்களையும் தலைவராக நம்ம அந்த கட்சியோட தலைவர்னு சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இது அதிமுகவுக்கு மட்டுமல்ல, திமுகவுக்கும் பொருந்தும். இப்படி திறமையற்ற தலைமை பண்பற்ற ஆட்களை வச்சுக்கிட்டு ஒரு கட்சி நடக்குது. அந்த கட்சியை நம்ம எப்படியாவது இதில் இதில் யார் கொஞ்சம் பெஸ்ட்டு தலைவர்னு நம்ம பார்த்து ஆட்சி கொண்டு வர வேண்டியிருக்கு. அதில் இந்த மாதிரி ஒரு பரிசீலனைக்கே எடுக்க முடியாத கட்சியாக இப்போ தவெக இருக்குது. ஆனால் எழுச்சியும் மகிழ்ச்சியும் ஒரு க ஒரு கவர்ச்சியும் கொண்ட ரசிகர்களை பின்புலமாக வைத்திருப்பதால் விஜய்க்கு மட்டும் அந்த அந்த அவர் வந்து இந்த அரசியல் ரேஸில் கொண்டு வர்றாங்க அவரை. அவர் என்னுடைய இதில் போட்டிருக்கேன், அதுக்கு பெரிய ரியாக்ஷன் நிறைய இருக்கும். ஒரு சதவீத வாட்டு வாக்கு வாங்கிடுவாரா அப்படின்னு. இது என்ன கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதில் ஒரு சூட்சுமம் இருக்குது. இவ்வளோ நாளும் பணம் கொடுத்து விஜயை பார்த்துருக்காங்க. இப்போ விஜய் இவங்ககிட்ட வர்றாரு, பணம் எதிர்பார்ப்பாங்க. இது மனித மனம். அங்கே என்ன நடக்குன்னு பார்ப்போம். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.